வாழ்க்கையில இவ்வளவுதாங்க வாழ்க்கை. குடும்பத்துல பிள்ளைங்க மூலமாவே தான் சண்டை வரும் புருஷன் பொண்டாட்டிக்கு அதிகமா. பிள்ளைங்க ஏதாவது வம்புழுக்குங்க, அதை நம்ம திட்ட போவோம், அது நீ எப்படி என் பிள்ளைய திட்டலாம்னு அப்பா ஏத்துட்டு சண்டைக்கு வருவாரு. ஆனா புருஷன் பொண்டாட்டிக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைக்கு தூதுவர்களா இருந்து சண்டையை சமாளிக்கக்கூடிய ஆயுதமாக இருப்பவர்கள் யாருன்னா குழந்தைகள் தானங்கய்யா. அதே மாதிரி இங்க புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை வருது இந்த பாடல் காட்சியில. ஆனா அந்த குழந்தை மூலமாவே தூது விட்டு குடும்பத்துல சமாதானமாகுவாங்க பாருங்க. காத்திருந்த கண்கள் திரைப்படத்திற்காக பாட்டு கொடுத்தாங்க பாருங்க.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் படித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் படித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கதை போதும் என்று கூறடா கண்ணா, அதில் கூட இந்த கலைகள் வேற என்னடா கண்ணா. குடும்ப கதை போதும் என்று கூறடா கண்ணா, அதில் கூட இந்த கலைகள் வேற என்னடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் படித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா.
அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா. நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா. மனதில் அன்றே எழுதி வைத்தேன் தெரியுமா கண்ணா, அதை மறுபடியும் எழுத சொன்னால் முடியுமா கண்ணா. வளர்ந்த கலை மறந்து விட்டா கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
இதெல்லாம் இதெல்லாம் நல்ல குடும்பத்துக்குன்னு உள்ள பாடம். என்ன இப்ப சேலம் மாவட்டம்
சொல்லுங்க.
விடுதலை போராட்ட காலத்திலும் சரி, மொழிக்காகவும் சரி, தாய்மொழிக்காகவும் தாய்நாட்டுக்காகவும் உடல் பொருள் ஆவி அத்தனையும் பறிகொடுத்த பலாயிரக்கணக்கான தியாகிகளை எல்லாம் ஈன்றெடுத்த மண் இந்த சேலம் மாவட்டத்திலே மண்.
அருமை.
மிகப்பெரிய விடுதலை போராட்ட தியாகிகள் மூதறிஞர் இந்தியாவினுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்த துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலன ஸ்ரீமான் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் சேலம் மாநகராட்சியினுடைய மேயராக முதல் முறையாக அங்கிருந்தார். இந்த ராஜாஜி அப்படிப்பட்டவர். வெள்ளக்காரன் அந்த நாட்டை ஒப்படைக்கும் போது யார்கிட்டடா ஒப்படைக்கலாம், சாவி கொத்த எமன்ட்ட கொடுக்கறது பார்க்கும்போது யாரையும் நம்பல, ராஜாஜி கையில கொடுத்தான். மவுண்ட் பேட்டன் பிரபு, இந்தா நாங்க போறோம் வச்சுக்கோ. அவர் சேலத்துல வக்கீலா இருந்தவர், மாநகராட்சியினுடைய மேயராகவே அந்த காலத்தில் இருந்தவர். மிகப்பெரிய தியாகிகள் எல்லாம் இந்த மண்ணில் தோன்றினார்கள் தமிழுக்காக. உலகத்தில் இருக்கக்கூடிய மொழிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? ஏழாயிரத்தி அறுநூறு மொழிகள் உலகத்துல. அந்த ஏழாயிரத்தி அறுநூறு மொழிகள்ல செம்மொழிகளாக இருப்பது ஐந்து மொழிகள். அந்த ஐந்து மொழிகளில் தலைமையான இடத்திலே இருப்பது நம்முடைய அன்னை தமிழ் மொழிதான் உலகத்திலேயே தலைமையான மொழி.
அருமை அருமை.
இந்த தமிழுக்காக உயிரை கொடுத்த தியாகிகள் எல்லாம் இந்த மண்ணில உண்டு. அந்த தமிழ் இன்னைக்கு சினிமா உலகத்துல இருக்குதா?
எங்கெங்கயா இருக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ப் வச்சுக்கோ, கொஞ்சம் எனக்கு மட்டும் லேட்.
ஏதோ ஒன்று ரெண்டு பாட்டு வருது, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு.
ஆமா,
பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன்னு வந்துச்சு, படம் நல்லா ஹிட் ஆனுச்சு. ஆனா அந்த பாட்டு பார்ட் டூ வர்றதுக்குள்ள பாட்டு மறைஞ்சு போயிருச்சே,
ம் ஆமா.
பாட்டு மறைஞ்சு போயிருச்சே. இன்னைக்கு எங்க கவிஞர்களை வீட்டுல உட்கார வச்சுட்டு நடிகர்கள் பாட்டு எழுதுறாங்க. பாட்டுக்கு பாடுறவங்க யாருன்னு பார்த்தா வட இந்தியாவில இருந்து இறக்குமதி பண்றாங்க. பாட்டுக்கு நடிக்கிறவங்களே யாருன்னா வடக்கு வட இந்தியாவில இருந்து இறக்குமதி பண்றாங்க.
தமிழே தெரியாதவன் தமிழ் பாட்டு பாடுறான்.
என்ன என்ன உணர்வு இருக்குன்னு நான் கேக்குறேன்.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கோழியையும் சேவலையும் வச்சு ஒரு பாட்டு கொடுத்தான். பட்டுக்கோட்டை கொக்கர கொக்கர கோ சேவலே கொண்டிருக்கு மண்ணிலே ரெண்டு உண்டு என்று நீ அக்கறை காட்டினா தேவலே கொக்கரகோ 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 கோ கோ கொக்கர கொக்கர கோ கொடுத்தாரு. இன்னைக்கு ஒரு ஆள் வந்திருக்கான் பம்பாய்க்காரன், உதித்து நாராயணன், தமிழே தெரியாது.
ஓ அவரு.
கொக்கரிக்கோ கோழி கொக்கரிக்கோ சேவ குவையிலே நெரிச்சு விட்டானே. ஆனா கண்ணதாசனுடைய தமிழ் இன்னைக்கு இருக்குதா?
ஆனா என்ன அழகா நீங்க கோட் பண்ணி கொடுத்தீங்க பாருங்க அந்த பாட்டு. படத்தோட சிச்சுவேஷன், கதையோட சிச்சுவேஷன் சொன்னேனாலே எல்லாருக்குமே இது என்ன பாட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க. கதைப்படி கதாநாயகன் யாருன்னா மாமா பையன், கதாநாயகிகள் யாருன்னா அத்தை மகளுக.
ஆஹா,
இங்க மாமே பையன் விளை நிலத்துல ஏர் ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு முன்னாடி.
நல்ல இந்த புள்ள கிலோனா பாடக்கூடிய பாடலை நல்லா கவனிங்க. தமிழ் விளையாடி இருக்கு, தமிழ் விளையாடி இருக்கு. வேற யாரும் இந்த பாடலெல்லாம் பட்டிமன்ற மேடையில் பாடுறதுக்கு ஆளுகளும் கிடையாது.
இந்த பிள்ளை இவங்க மட்டும்தான் பாடிட்டு இருக்கிறாங்க.
கதாநாயகன் முன்னாடி ஏர் ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. கதாநாயகிகள் அத்தை மகளுக்கு ரெண்டு பேரும் வித நெல்ல தூவிட்டு வந்துகிட்டு இருக்காங்கய்யா. விளைந்ததோ அழகான தமிழ் பயிர் விளைஞ்சது. விளைவித்தவர் யாருன்னா கவியரசர் கண்ணதாசன் ஐயா விளைவித்தாருங்கய்யா.
என்ன எந்த பாட்டுக்கு வருதுன்னா ஒரே பாடல்ல முப்பத்தி எட்டு தடவை திருப்பி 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 ஒரே வார்த்தையை போட்டு பாட்டு கொடுத்தான் கண்ணதாசன். தமிழ் விளையாடுக்கு அந்த பாடம் நல்லா கவனிக்க.
பாவாடை காத்தோட ஆட,
ஆட
பருவங்கள் பந்தாட ஆட,
ஆட
பாவாடை காத்தோட ஆட, பருவங்கள் பந்தாட ஆட,
ஆட ஆட
காலோடு கால் பின்னி ஆட, கண்ணுண்ட வண்டாக ஆட, கட்டோடு குழலாட ஆட, ஆட கண்ணில் மீனாட ஆட.
ஆட ஓ தென்னை மரத்தோப்பாக தேவார பாட்டாக, தென்னை மரத்தோப்பாக தேவார பாட்டாக, புன்னை மரம் பூச்சொரிய சின்னவளே நீயாடு, கண்டாங்கி மீனாட கன்னி மனம் நானாட, கண்டாங்கி மீனாட கன்னி மனம் நானாட, ரெண்டு பக்கம் நானாட சொந்தமே நீயாடு, சொந்தமே நீயாடு.
கட்டோடு குழலாட ஆட ஆட கல்லுண்ட வண்டாட ஆட.
இனிமே ஒரு வய எழுதுறதுக்கு ஆள் இருக்கானா?
என்னங்க
கண்ணதாசனை தவிர எவனாலையும் முடியுமா?
இதே பாட்டுல அடுத்த நாலு வரி கொடுக்குறாரு பாருங்க. என்னதான் நம்ம ஊர்ல பிறந்திருந்தாலும் கூட இங்க நத்தம்பட்டியா, நத்தம்பட்டி தானங்கய்யா, நத்தம் பாப்பம்பாடி, பாப்பம்பாடியில பிறந்திருந்தாலும் கூட எங்கேயோ போய் அமெரிக்கா கலிபோர்னியால போய் செட்டில் ஆனாலும் which is your நேட்டிவ்னு வெளிநாட்டுக்காரை கேட்கும் பொழுது I am I am from Pappampadi Salem district தான் சொல்லுவாங்களே தவிர நான் அமெரிக்காக்கார கலிபோர்னியா சிட்டிசன் ஒருபோதும் சொல்லவே மாட்டாங்கய்யா. ஏன்னா மொழி உணர்வும் இன உணர்வும் அதிகம் உள்ளது யாருக்கு உலகத்திலேயே அப்படின்னா தமிழனுக்கு மட்டும்தான் அதிகம் உண்டு. அந்த மொழி உணர்வை அதிகம் சேர்த்து கொடுக்குறாரு பாருங்க அடுத்த நாலு வரியில கவியரசர் ஐயா.
முக்கியமான வரிமா.
ஆமாங்கய்யா.
முதிராத நெல்லாட ஆட, முளைக்காத சொல்லாட ஆட, முதிராத நெல்லாட ஆட, முளைக்காத சொல்லாட
ஆட ஆட ஆட.
உதிராத மலராட ஆட, உதிராத மலராட ஆட, சதிராடு தமிழே ஆடு, கட்டோடு குழலாட ஆட ஆட, கண்ணென்று மீனாட ஆட.
முதல்ல முதல்ல கையை கொடுமா.
நன்றிங்க, நன்றி.
அருமையான வரி எடுத்த, கடைசி வரியை சொல்லு.
சதிராடு தமிழே நீ ஆடு.
தாயே தமிழே, உன்னை எதிர்ப்பதற்கும் அழிப்பதற்கும் உலகத்தில் எத்தனையோ சதிகள் எல்லாம் உண்டு. ஆனால் அவைகளையெல்லாம்
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.